Welcome to Sai Tex. இன்னைக்கு நான் வியர் பண்ணியிருக்கிற இந்த சில்க் காட்டன் saree தாங்க பார்க்க போறோம். சூப்பரான ஒரு கிராண்டான ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ். ஸோ இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல தரப்போறோம். சூப்பரான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த சாரியோட ரேட் என்னன்னு கெஸ் பண்ணி வைங்க. கண்டிப்பா இது பாத்தீங்கன்னா நான் சொல்ற ரேட்டை விட கண்டிப்பா உங்களுக்கு அதிகமா தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்ல நம்ம இன்னைக்கு கொடுக்க போறோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நான் வியர் பண்ணியிருக்கிற இந்த சில்க் காட்டன் saree தாங்க நம்ம பார்க்க போறோம். சூப்பரான ரேட்ல கொடுத்துருக்கோம். ஸோ நிறைய கலர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு கிராண்டான ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷனுங்க. ஸோ உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாரியுமே சிங்கிள் பீஸில் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு சாரீ க்ரீன் கலரில் உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே இந்த புட்டாஸ் வச்சு வந்திருக்கும். இந்த புட்டாஸ் பார்த்தீங்கன்னா த்ரெட்லேயே வந்திருக்குங்க. பிரிண்ட்டு கிடையாது, இது பெயிண்ட்டு அந்த மாதிரி பிரிண்ட்டு கிடையாது, த்ரெட்லேயே வீவிங் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். கீழே நல்ல ஒரு 10 இன்ச் கோல்டன் ஜரி பார்டர், நல்ல ரிச் லுக்காக இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் தான் நானுமே வியர் பண்ணியிருக்கேன். நல்ல ஒரு கிராண்டான ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துருங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் ஜரி பார்டர். மெட்டீரியல் உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய ஒரு சில்க் காட்டன் மெட்டீரியல். சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இதில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ். ஸோ ஒவ்வொன்றுமே சிங்கிள் பீஸில் இருக்குது. ஸோ இது வந்து நெக்ஸ்ட் கலர் பர்பிள், டார்க் பர்பிளில் உங்களுக்கு ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷன், செம்ம கலர் காம்பினேஷன்ஸ். இந்த சாரீ ஃபுல்லுமே இந்த புட்டாஸ் பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரி பார்டரில் வந்திருக்கு. ஸோ நம்ம இது நெக்ஸ்ட் கலர் வந்து ஒரு ஆரஞ்சு கலர், ஒரு கோல்டு ஷேடில் இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த புட்டாஸ்லாம் வந்து உங்களுக்கு த்ரெட்லேயே வீவிங் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஒவ்வொரு சாரியுமே யூனிக்கான கலெக்ஷன்ஸ். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒவ்வொரு சாரியுமே சிங்கிள் பீஸ் மட்டும்தாங்க இருக்குது. சாரியோட ரேட்டு முக்கியமாக நீங்கள் எல்லோரும் கெஸ் பண்ணிங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ கெஸ் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த கலெக்ஷன்ஸில் பார்த்துட்ருக்கிற எல்லா சாரியுமே உங்களுக்கு சூப்பரான ஒரு ரேட்டில் கொடுக்க போகிறோம். 450 with free shipping. Single சாரியுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம்.
ஸோ ஒவ்வொரு சாரியுமே யூனிக்காக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆரஞ்சு கலரில் கீழே வந்து ஒரு பெரிய ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச மாதிரி ஒரு பார்டர், கோல்டன் ஜரியில் பார்டர் வச்சு வந்திருக்குங்க. மேலே பார்த்தீங்கன்னா சின்ன பார்டர். ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சைடு பார்டர் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லுமே இந்த புட்டாஸ் இருக்குது இல்லைங்களா, அது வந்து சில்வர் ஜரி பார்டரில் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து சில்வர் ஜரிங்க. நல்ல dark navy blue with green colour combination. எல்லாமே வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ரன்னிங்கில் வரும். பிங்க் கலரில் இந்த புட்டாஸ்லாம் வந்து ஃபுல்லுமே கோல்டன் ஜரி பார்டரில் வச்சு வந்திருக்குங்க. கோல்டன் ஜரியில் வச்சு வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் நேரில் பார்க்கும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. அதுவும் ரேட்டு பார்த்தீங்கன்னா 450 வித் ஃப்ரீ ஷிப்பிங். ஒரு சூப்பரான ப்ரைடல் வேர் கலெக்ஷன்ஸ் 450க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு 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 டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா மல்டிபிள்ஸ் கிடையாது, சிங்கிள் பீஸ். எவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மயில் கலர் மாதிரி இருக்குது. கீழே நல்ல ஒரு பெரிய பார்டர். சாரீ ஃபுல்லுமே இந்த மல்டி கலரில் புட்டாஸ் வச்சு வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடும். ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் வருங்க. இது பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. நல்ல டார்க் ப்ரௌன் மெரூன் கலரில் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன். மெட்டீரியல் நல்ல உங்களுக்கு சாஃப்டாக இருக்குது. ஸோ இது நான் வந்து காமிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னு உங்களுக்கு ஆஃபீஸ் வேர்க்கு, ஃபங்க்ஷனுக்கெல்லாம் யூஸ் பண்ண ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது பர்பிள் கலரில் சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு புட்டாஸ் வச்சு வந்திருக்கோம். ஸோ எல்லாமே யூனிக்கான கலெக்ஷன். சிங்கிள் பீஸ் இருக்குது இல்லைங்களா. ஸோ நிறைய சாரீ இதெல்லாம் நம்ம காட்டியிருக்கோம். ஒரு 30-40க்கு மேலே ஒரு கலெக்ஷன்ஸ் காட்டியிருக்கோம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லா சாரியுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு யூனிக்கான டீசெண்டான கலெக்ஷன்ஸ். ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் நீங்கள் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 450 சிங்கிள் சாரியுமே ஷிப்பிங்குமே அதில் வந்து உங்களுக்கு சேர்த்தி வருது. ஸோ நீங்கள் ஷிப்பிங் வந்து 40 ருபீஸ் லெஸ் பண்ணிட்டீங்கன்னா சாரியோட ரேட் பார்த்திங்கன்னா 410 தான் வருது. ஸோ இந்த மாதிரியான சாரியெல்லாம் உங்களுக்கு வேறு எங்கேயுமே இந்த மாதிரி ரேட்டுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் எத்தனை ஷாப் வேணால் ஏறி போய் பாருங்கள், இல்லை செக் பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்டில் கொடுத்துருக்கோம். மெட்டீரியல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பார்த்திங்கன்னா ராணி பிங்க் கலர்.
ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நீங்கள் வந்து இப்போ நிறைய ஃபங்க்ஷன்லாம் வருது இல்லைங்களா, அதுக்கெல்லாம் வியர் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் கொண்டு வந்திருக்கோம். இது டார்க் மெரூன் வித் க்ரீன் பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரியான ஒரு புட்டாஸ் வச்ச ஒரு சாரீ. நல்ல ஒரு பெரிய பெரிய புட்டாஸ் வச்சுருக்கோம். டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பார்டர் வச்சு வந்துடும். மயில் கலர் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். ஸோ நம்ம Sai Tex டெய்லியுமே பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ், சிங்கிள் சாரியுமே வந்து ஒரு சூப்பரான ரேட்டில் எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடச்சிட்டே இருக்குங்க உடனே உடனே. இது பார்த்திங்கன்னா பர்பிள் கலரில் சில்வர் ஜரி பார்டர், ரொம்ப அழகாக இருக்குது சில்வர் ஜரி பார்டரில். இது பார்த்திங்கன்னா எல்லோவில் உங்களுக்கு ஒரு நேவி ப்ளூவில் புட்டாஸ் வச்சு வந்திருக்கோம். இதெல்லாம் வியர் பண்ணிட்டு போனீங்கன்னா 450னே நீங்கள் சொன்னீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன். ஸோ இது பாருங்கள், உங்களுக்கு டபுள் ஷேடில் இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் இந்த சாரீ. சாரீ ஃபுல்லுமே இந்த புட்டாஸ் பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரி பார்டரில் சாரீ ஃபுல்லுமே அந்த புட்டாஸ் இருக்குங்க. இது ஒரு ரெட் கலர், நல்ல ஒரு சூப்பரான வந்து சில்லி ரெட் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ரெட்டு, அடிக்கிற மாதிரியான ரெட்டில் ரொம்ப அழகாக இருக்கும் இந்த ரெட்டு கலர். அதில் உங்களுக்கு பெரிய பெரிய ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சுருக்கோம் கீழே கோல்டன் ஜரி பார்டரில். ஸோ இதில் எல்லாமே நிறைய பீஸ், ஒரு 40 பீஸ்க்கு மேலே காமிச்சிருப்போம். டக்கு டக்குன்னு காமிச்சிருக்கேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே சிங்கிள் பீஸ். சாரியோட ரேட் 450 வித் ஃப்ரீ ஷிப்பிங். இது பார்த்தீங்கன்னா மயில் ஒரு லைட் பிங்க்கில் உங்களுக்கு மேங்கோ பேட்டர்ன் வச்சுது. எல்லா கலெக்ஷனுமே எல்லா சாரியுமே யூனிக்காக இருக்குங்க. எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது, நல்ல ரிச் லுக்கில் இருக்குது, டீசெண்டான கலெக்ஷன்ஸ். ஸோ இதெல்லாம் பாருங்கள், பட்டு சாரி மாதிரியே இருக்குது. நானே பார்த்து அசந்து போயிட்டேன். இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காது. வீடியோ பார்த்த உடனே டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பெரிய பெரிய புட்டாஸ், கோல்டன் ஜரி புட்டாஸ், டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கோம். ஸோ வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே ப்ளவுஸ் இருக்குது.
சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 450 with free shipping. Single saree வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆரஞ்சு கலருங்க. இது ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சாரீ ஃபுல்லுமே ஒரு லைன் வச்ச மாதிரி இருக்கும். நல்ல ஒரு உங்களுக்கு 3D effect மாதிரி இருக்கும். இந்த சாரீ பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சாரீ பாருங்கள், உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே இந்த வேல்தாரி லைன்ஸ் நம்ம இருக்கோம் இல்லைங்களா, சுங்குடி காட்டலாம், அந்த மாதிரி ஒரு லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். கீழே நல்ல ஒரு பெரிய பார்டர் ட்ரீ மாதிரி வச்சுருக்குங்க. ட்ரீ டிசைனில் கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. ஓ, இந்த சாரீ ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ ஒவ்வொரு சாரியுமே அழகாக இருக்கும். நான் அது வீடியோ எடுக்கும்போது எல்லாமே பார்த்து ரொம்ப ஸ்டன் ஆகிட்டேன். அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ். அதுவுமே ரேட்டுமே பார்த்துக்கோங்க, ரொம்ப ஒரு சூப்பரான ரேட்டில் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு சாரியுமே நல்ல ஒரு dark chilli red with green colour. இந்த புட்டாஸ்லாம் பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லுமே வந்திருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்குது ஒரு சூப்பரான ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். சாரியோட ரேட் 450 with free shipping. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.